ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து எல்சியை பற்றி ஒரு வீடியோ போடுங்க, அதனோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் என்ன, எப்படி எல்சியை செக் பண்ணுறது அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காரு. நான் ஏற்கனவே எல்சியை பற்றி ஒரு பிளேலிஸ்ட்டு க்ரியேட் பண்ணியிருக்கேன். 7 வீடியோஸ் இருக்கும். அதில் எல்லா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸும் அதில் வந்து நான் சொல்லியிருக்கேன். அதாவது முக்கியமான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ். அந்த 7 வீடியோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு 80-85% வந்து எல்சியில் முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் கவர் பண்ணியிருப்போம். பெரும்பாலும் உலக அளவில் யூஸ் பண்ணக்கூடிய பல்வேறு முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் வந்து அதில் கவர் ஆயிரும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா அவர் கேட்ட இன்னொரு கேள்வி, எப்படி எல்சியை செக் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. LC ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி நாம் பையருக்கு வந்து பர்ஃபார்மா இன்வாய்ஸ் வந்து அனுப்புவோம். அந்த இன்வாய்ஸில் வந்து நாம் என்ன பொருளை எக்ஸ்போர்ட் பண்ண போகிறோம், என்ன ரேட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ண போகிறோம், எந்த போர்ட்லேருந்து எந்த போர்ட்டுக்கு அனுப்ப போகிறோம், மோட் ஆஃப் பேமெண்ட் என்ன, எல்லாமே நாம் கொடுத்துருப்போம். ஸோ அதில் பையர் வந்து அதை வச்சுக்கிட்டு தான் வந்து LC ஓப்பன் பண்ணுவார். அதுக்கும் எல்சிக்கும் 100% மேட்ச் ஆகுதா அப்படின்றத பார்த்துக்கங்க. அது இல்லாமல் நாம் ஓரளவோ பையர்கிட்ட சில விஷயங்கள் பேசியிருக்கலாம். எனக்கு வந்து ஆர்டர் டேட்லேருந்து இல்லை LC ஓப்பனிங் டேட்லேருந்து இத்தனை நாள் வந்து எனக்கு ப்ரொடக்ஷனுக்காக தேவைப்படும் அப்படின்னு சொல்லி நான் பேசியிருக்கலாம். அப்புறம் டேட் ஆஃப் ஷிப்மெண்ட்டை பற்றி பேசியிருக்கலாம். ஸோ அதையும் நாம் செக் பண்ணணும். அதான் முக்கியமான பாயிண்ட். ஏன்னா பையர் வந்து நம்மகிட்ட பேசும்போது 90 டேஸ் நான் உங்களுக்கு ப்ரொடக்ஷனுக்காக டைம் தரேன், ஷிப்மெண்ட் டேட் வந்து உங்களுக்கு செப்டம்பர் 1ன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார் வைங்க. ஆனால் அதை வந்து அதுக்கு ஒரு 10 நாளைக்கு 20 நாளைக்கு முன்னாடியே ஷிப்மெண்ட் டேட்டை போட்டு எல்சியில் போட்டார் அப்படின்னா அதை நாம் ஹானர் பண்ணி ஆகணும். சப்போஸ் பர்ஃபார்மா இன்வாய்ஸில் நாம் பேசுனது ஒன்று, LC வந்தது ஒன்று அப்படின்னா அதை வந்து நாம் அமெண்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி LC வந்த உடனே அந்த எல்சியை பக்காவாக, அதாவது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு வார்த்தையாக நாம் செக் பண்ணி பார்க்கணும். நம்ம கம்பெனி நேம்லேருந்து அட்ரஸ்லேருந்து எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா கம்பெனி நேமில் ஒரு சின்ன மிஸ்டேக் இருந்தால் கூட பேமெண்ட் வந்து டிஸ்கிரிபன்சி ஆயிரும். அதனால் எல்சியில் அந்த டாக்குமெண்ட்டை வந்து பக்காவாக நம்மளோட பர்ஃபார்மா இன்வாய்ஸோட 100% மேட்ச் ஆகுதா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு நாம் ஏற்கனவே கமிட்மெண்ட் கொடுத்த அந்த production time period, date of shipment, அது எல்லாமே வந்து நம்ம ஓவராலாக கமிட் பண்ண மாதிரி அல்லது பர்ஃபார்மா இன்வாய்ஸில் போட்ட மாதிரி எல்லாமே கரெக்டாக இருக்குதா அப்படின்றத பார்க்கணும். இதுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுத்து டிஸ்டர்பன்ஸ் எதுவும் இல்லாமல் ஃபோனெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஒரு ரூமில் போய் தாழ் போட்டுக்கிட்டு உள்ளே உட்காந்து தான் இதை வந்து பார்க்கணும். நான் இதை வந்து ரொம்ப சீரியஸாக நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நாம் கவனிக்க மறந்த ஒரு சின்ன விஷயம் நம்மளோட பேமெண்ட் அங்கே லாக் பண்ணிவிடும். அதுக்கடுத்து அந்த பேமெண்ட் ரிலீஸ் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆயிரும். ஏன்னா நம்ம நிறைய ஒரு $10,000 $20,000 நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்ணாலும் அந்த மணி அங்கே லாக் ஆகிடுச்சுன்னு வைங்க, இங்கே நமக்கு அதை தொடர்ந்து கன்சிக்வெண்ட்டாக பல பிரச்சனைகள் பின்னாடி வருஷ கட்டி நிற்கும். ஸோ அது எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தா நம்மளோட ஒரு சின்ன கவனக்குறைவு. அதனால் LC அப்படின்னாலே ரொம்ப கவனமாக உட்காந்து ஒவ்வொரு வார்த்தையும் கரெக்டாக இருக்கா அப்படின்றத நாம் பார்க்கணும்.
அப்படி பார்த்து அதில் ஏதாவது ஒரு சின்ன மாறுதல்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா உடனடியாக பையர்கிட்ட பேசி அதை ஒரு அமெண்ட்மெண்ட் போட்டு அதை வந்து சரி பண்ணிட்டோம் அப்படின்னா பீஸ்ஃபுல்லாக EXPORT பண்ணலாம். LC அப்படின்றது ரொம்ப ரொம்ப சேஃபான ஒரு பேமெண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட், பையருக்கும் சரி எக்ஸ்போர்ட்டருக்கும் சரி, வெரி வெரி டிரான்ஸ்பரண்ட்டும் கூட. அதனால் LC payment மோடில் நாம் ஏற்றுமதி பண்ணும்போது நமக்கு எந்த டென்ஷனும் தேவையில்லை. கிட்டத்தட்ட பையரோட பேங்க் வந்து நமக்கு கேரண்டி கொடுக்குது. டாக்குமெண்ட் வந்து 100% மேட்ச் ஆச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு பேமெண்ட் கேரண்டி அப்படின்னு சொல்லி நமக்கு கேரண்டி கொடுக்குது. பையர் வந்து என்ன பண்ணாலும் சரி நமக்கு பிரச்சனை இல்லை. பையர் வந்து ஒரு ஏமாற்றுக்காரராக இருந்தாலோ எப்படி இருந்தாலும் நமக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா நமக்கு பேமெண்ட் கேரண்டி கொடுக்குறது பையரோட பேங்க். ஆனால் அந்த பேங்க் சொல்கிறபடி, அதாவது LC சொல்கிறபடி அவ்வளவு டாக்குமெண்ட்டும் பக்காவாக எரர் ஃப்ரீயாக இருக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை பண்ணிட்டோம் அப்படின்னா எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் எந்த ஒரு டென்ஷன் இல்லாமல் நம்ம ஹாயாக பிஸ்னஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். நமக்கு பேமெண்ட்டுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது, நீட்டாக பேமெண்ட் கிரெடிட் ஆயிரும். ஸோ LCயை பொறுத்தவரையில் ரொம்ப பக்காவான டிரான்ஸ்பரண்ட்டான ஒரு பேமெண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட். LCயில் பேமெண்ட் பண்ணும்போது நாம் பயப்படவே தேவையில்லை.